அன்பு நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் நமது VR Religious சேனலில் நிறைய வழிபாட்டு தலங்கள், கோவில்கள், மசூதிகளை பற்றி தெரிந்து கொண்டு இருக்கிறோம். இன்னும் அதிகமான வீடியோக்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது VR Religious சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க, இன்று பெரிய நாயகி மாதாவின் சிறப்பினை பற்றி நாம் காணலாம். விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டைக்கு அருகே மங்களம்பேட்டையை அடுத்து அமைந்துள்ளது கோணான்குப்பம் என்கிற சிறிய கிராமம். இந்த கிராமத்தில்தான் கிறிஸ்தவ மத துறவியான Veeramamunivar முதன் முதலாக கட்டிய தேவாலயம் ஆகும். இந்த ஆலயத்தின் சிறப்பு என்னவென்றால், இங்கு வீற்றிருக்கும் மேரி மாதா புடவையும் நகைகளும் அணிந்திருப்பார். இந்த மேரி மாதாவுக்கு பெரிய நாயகி அன்னை என்ற பெயர் Veeramamunivar வரைந்த ஓவியத்தின் அடிப்படையில் இந்த சொரூபம் உருவாக்கப்பட்டது. இந்த தேவாலயம் கட்டப்பட்ட சுவாரஸ்யமான கதை ஒன்று பார்ப்போம். ஆரியனூர் என்று அழைக்கப்படும் கோணான்குப்பம் முன்காலத்தில் சிறிய காடாக இருந்தது. மாடுகளை மேய்ச்சலுக்கு விடுவது அங்குள்ளவர்களின் முக்கிய வாழ்வாதாரமாக இருந்தது. அச்சமயத்தில் இந்தியா வந்திருந்த Veeramamunivar பதினேழாம் நூற்றாண்டில் அவர் பணிபுரிந்த ஏலாக்குறிச்சியில் மாதா சிலுவையை நிறுவுவதற்கு அன்னை மரியாவின் இரண்டு சிலைகளை கொண்டு வந்தார். ஆரியனூர் காட்டு வழியாக கால்நடையாக நடந்து போன அவர் களைப்பாக உணர்ந்து மரத்தடியில் தூங்கினார். அருகில் தங்கள் கால்நடைகளை கவனித்து கொண்டிருந்த குழந்தைகள் விளையாட்டுத்தனமாக சிலைகளில் ஒன்றை புதரின் பின்னால் மறைத்து வைத்தனர். Veeramamunivar ஒரு சிலை காணாமல் போனதைக் கண்டு மனம் வருந்தி சோகமாக சென்றார். போகும் வழியில் அந்த காட்டுக்கு சொந்தக்காரரான கச்சிராயர் என்ற பாளையக்கார ஜமீனை மரியாதை நிமித்தமாக Veeramamunivar சந்தித்து பேசினார். அப்போது தன்னிடமிருந்த மாதா சொரூபங்களில் ஒன்று காணாமல் போனதை அவரிடம் கூறிவிட்டு புறப்பட்டு போனார். கச்சிராயர் குழந்தை இல்லாதவர். முகசாபரூரில் வசித்து வந்தார். ஒரு நாள் அவருக்கு அன்னை மரியா கனவில் தோன்றினார். கச்சிராயர் பெயரை சொல்லி அழைத்தாள். காட்டில் தான் தனியாக இருப்பதாக சொல்லி அந்த சிலையை கண்டுபிடித்து அந்த இடத்தில் ஒரு தேவாலயத்தை கட்ட சொன்னாள். இப்படி செய்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்றாள். அடுத்த நாள் அவர் வேலையாட்களுடன் போய் காடு முழுக்க தேடி Veeramamuniவரிடமிருந்து தொலைந்த மாதா சொரூபத்தை கண்டுபிடித்தார்.
கிராம மக்களின் உதவியுடன் அவர் அந்த இடத்தில் ஒரு தேவாலயத்தை கட்டினார். அவர் கனவு கண்டது போல் அதிசயம் நடந்தது. அவரது மனைவி ஒரு குழந்தையை பெற்றெடுத்தார். Veeramamunivar அந்த அதிசயத்தை பற்றி கேள்விப்பட்டு கோணான்குப்பத்திற்கு வந்து தான் இழந்த அன்னை மேரி சிலைக்காக கட்டப்பட்ட சிறிய தேவாலயத்தை பார்த்தார். மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். மற்றும் தமிழில் தனது பணியை தொடரும்போது கோணாங்குப்பத்தில் தங்க முடிவு செய்தார். பின்னர் அந்த பகுதி மக்களின் ஒத்துழைப்புடன் இப்போது இருக்கும் தேவாலயத்தை கட்டினார். அது முடிந்ததும் அவர் சென்னைக்கு சென்று மயிலாப்பூர் பிஷப்பை தனக்கு பிலிப்பைன்ஸின் மணிலாவில் இருந்து தமிழ்நாட்டின் பூர்வீக உடையில் புடவை நகைகள் அணிவித்து கன்னியின் உருவத்தை வாங்கும்படி கேட்டார். குழந்தை இயேசுவை தன் கைகளில் தாங்கிய மரத்தாலான மேரி மாதாவின் சுரூபத்தை வாங்கி வைத்தார். அதற்கு பெரிய நாயகி அன்னை என்றும் பெயரிட்டார். போர்ச்சுகீசிய பாணியில் கட்டப்பட்ட இந்த தேவாலயத்தில் குறைந்த நபர்கள் மட்டுமே அமர்ந்து வழிபாட்டு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க முடியும். Veeramamunivar இந்தியாவில் சில பகுதிகளில் தேவாலயங்களை கட்டியிருந்தாலும் இது அவரால் கட்டப்பட்ட முதல் தேவாலயம் என்பதால் தான் அதன் பழமையோடு பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அன்பு மக்களே, நாமும் பெரிய நாயகி மாதாவின் ஆலயத்திற்கு செல்வோம், மாதாவின் ஆசிரை பெறுவோம். நன்றி. எங்களது VR Religious சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.